மிக மிக முக்கியமான மருத்துவ குறிப்புங்க. நம்ம குரு வைத்திய வாழ்வியல்ல உணவே மருந்துன்னு நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதுல வீட்டிலேயே நம்ம தயாரிக்க வேண்டியதில் மிக மிக முக்கியமானதை ஒவ்வொன்றா வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கிற பிரச்சனைகளுக்காக இப்போ பார்த்தீங்கன்னா இது என்ன அப்படிங்கிறத நல்லா உற்று நோக்குங்க. அதற்கான செய்முறையை விளக்கிக்கிறேன். ட்ரிபிள் லேயர் வீடியோ எனது அருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகளை. இப்போ நீங்கள் பார்க்கறது நாட்டு ரக சர்க்கரைங்க. இந்த இரும்பு கடாயில் நேற்று தான் நெய் வணக்கணும், அதாவது உருக்கணும்னு சொல்லணும். சரியாக சொல்லணும்னா வெண்ணெயை உருக்கி நெய்யாக மாற்ற இல்லைங்களா? நாட்டு ரக பால் வாங்கி தயிராக்கி அதிலிருந்து தண்ணி ஊற்றி சிலுப்பி அந்த வெண்ணெய் எடுத்து அந்த வெண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்ததுக்கப்புறம் 3 நாள் அல்லது 4 நாட்களுக்கு ஒரு முறை சேர்ந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி இரும்பு கடாயில் ஊற்றி நம்ம என்ன பண்ணியிருப்போங்கன்னா உருக்கி இருப்போம். அப்படி உருக்குனது போக அந்த கொஞ்சம் கசடும் கொஞ்சம் நெய் இருக்கும், நம்ம தொடச்சி எடுக்க மாட்டோம். ஏன்னா அழுங்காமல் வடிச்சிட்டு மீதி அப்படியே வச்சுருப்போம். அந்த தருணத்தில் நாட்டு ரக கரும்பு சர்க்கரையை இரவு போட்டு வச்சிட்டிங்கன்னா காலையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா இருக்கும். போட்ட உடனேவே ஊறி இருக்கும், இருந்தாலும் காலையில் வரைக்கும் விட்டுருங்க. எடுத்துட்டு நம்ம இனிப்பு சாப்பிடுவோம் இல்லைங்களா, சாப்பிடையில் இனிப்பை சாப்பிட்டுட்டு தொடங்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி தருணத்தில் டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக இதை சாப்பிட்டுக்கலாம். ஸோ கரும்பு சர்க்கரையுடைய சூட்டையும் தணிக்கும், நெய்யுடைய குளிர்ச்சியும் தடுக்கும், நம்மளுக்கு சரியான விகிதத்தில் குளிர்ச்சியும் சூட்டையும் உடம்புக்கு ஏற்ற மாதிரி கொடுக்கும். குறிப்பாக அல்சரு, வாய்ப்புண்ணு, குடல் புண்ணு, அஜீரண கோளாறு உள்ள தருணத்தில் இப்படி பயன்படுத்திக்கலாம். ஸோ நான் நம்ம பவுனம்மாக்காகவும் எனக்காகவும் பயன்படுத்துகிறேன். தேவைன்னா நீங்கள் உங்கள் சுய விருப்பத்தில் பின்பற்றிக்கிங்கள். பால், நாட்டு மாட்டு பாலை ட்ரை பண்ணுங்கள், இல்லை அட்லீஸ்ட் தரமான பாலை ட்ரை பண்ணுங்கள். அந்த பாலை வீட்டில் வாங்கி காய்ச்சி அதை தயிராக்கி உரையூற்றி தயிராக்கி அதிலிருந்து சிலுப்பி மோர் எடுத்ததுக்கப்புறம் இருக்கிற வெண்ணெய், சரிங்களா? தெளிவாக சொல்கிறேன், கடையில் விற்கக்கூடிய நேரடி தயிர்கள் அல்ல, நம்மளே வீட்டில் ப்ராசஸ் பண்ணணும். அது ஒன்று தானுங்க முக்கியம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்குன்னு தனியாக அந்த இரும்பு கடாயை நம்ம வச்சிடலாம். இரும்பு சத்து அதிகரிக்கும், the best vitamin mineral. நல்லா தெரிஞ்சுங்க, நிறையா பேருக்கு நெய் எடுத்துக்கிட்டால் சேராது, நிறையா பேருக்கு கரும்பு சர்க்கரை எடுத்துக்கிட்டால் சேராது. ஏன்னா சூடும்பாங்க ஒருத்தர், நெய் எடுத்தால் குளிர்ச்சியும்பாங்க. இப்போ இது ரெண்டு சேர்ந்தா என்ன நடக்குன்னு நீங்களே பார்த்துங்க. எங்களுக்கு நல்ல பலன் தருது, நான் நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கேன், பவுனம்மாவுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அளவாக தான், நிறைய எடுக்கக்கூடாது, அதை தெரிஞ்சுங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி இவ்வளவு போதும். இது வந்து ஒரு பெரிய ஸ்பூனு, நம்ம சொல்கிற மாதிரி ஒரு டீ ஸ்பூனில் நீங்கள் நம்ம என்ன சாப்பாடு சாப்பிட்டாலும் இனிப்பில் தொடங்கணும்னு இருக்கு இல்லைங்களா? நிறையா பேர் பழங்கள் கூட ட்ரை பண்ணுவீங்க. இவ்வளவு போதும். இதை மட்டும் எடுத்து சாப்பிட்டுட்டு மற்ற ஐட்டங்களை நம்ம சாப்பிட்லாம். இதை சாப்பிடையில நல்லா மென்று எச்ச கலக்கி கூழ் மாதிரி இறக்கிட்டு அதுக்கப்புறம் மற்றதை சாப்பிட்டு பாருங்கள் உங்களுடைய சுய விருப்பத்தில். ஸோ தொடர்ந்து எங்களுடைய 13 வருட ஆராய்ச்சி இந்த மாதிரி உங்கள் முன்னாடி வச்சுக்கிட்டே இருக்கிறோம். நாங்கள் முதல்ல பயன்படுத்தி பலன் பெற்று விட்டு உலக மக்களாகிய நீங்களும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு ஒரு பொதுநல நோக்குக்காக நான் உங்கள் ஜெம்சி குரு, உங்கள் பவுனம்மாவுடன். நன்றி, வணக்கம் மக்களே.